Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, பிசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூர்யா கிட்ட அதிகாரியெல்லாம் வந்து பேசுறதுக்காக வந்து வராங்க. வரப்போ அப்படியே கேஷுவலாக வந்து கேட்குறாங்க, சூர்யா மனசு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் கேட்குறத நாங்கள் நிறைவேற்றி தரோம், உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தால் சொல்லுங்கங்கிற மாதிரி சூர்யா கிட்ட வந்து கேட்குறாங்க. எனக்கு பெருசாக என்ன சார் இருக்க போகுது, என்னோடய உலகமே என்னோடய குடும்பம் மட்டும்தான், என் குடும்பத்தை பார்க்கணும், அதை விட்டால் வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை சார் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், அதையும் நாங்கள் நிறைவேற்றி தரோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, இல்லை சார், நான் துர்காவையும் என் பொண்ணு தேவியும் பார்க்கணும், மற்றபடி ஒன்றுமே இல்லை சார், எனக்கு பெருசாக வேறு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது, சரி உங்கள் ஆசையை நிறைவேற்றுறது எங்களோட விருப்பம், நாங்கள் அவங்க ரெண்டு பேரையும் வர சொல்கிறோன்னு சொல்லிட்டு வெளில வராங்க. பார்த்தீங்களா, கோடி கணக்கில் சொத்து வச்சுருக்காரு, எத்தனை ஆயிரம் கோடி இருக்குன்னே அவருக்கே தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர் இப்போ இங்கே இருக்காப்புல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்களோட ஆசையெல்லாம் நம்ம நிறைவேற்ற போகிறோம், அதுக்கப்புறமேட்டுக்கு அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க. அந்த இடத்துல என்ன பண்ணுறது, யாருக்கு என்ன கொடுப்பனை இருக்கோ அதான் கொடுப்பனை இருக்கும். பணம் இருக்கிறவங்களால வாழ முடியாது, வாழணும்னு நினைக்கிறவங்கக்கிட்ட பணம் இருக்காது. இது பணத்தை மட்டும் டிபெண்ட் பண்ண விஷயம் இல்லை, தேவைப்படுறவங்களுக்கு தேவைப்படுறது கிடைக்காது. இது எல்லாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவம் தான். மனசுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. இவருக்கு ரொம்ப சின்ன வயசு தானே அப்படின்னு சொல்லும்போது, சரி நம்ம கையில் என்ன இருக்குது, நம்மளால் கவலைப்பட முடியும், ஆனால் அவங்க குடும்பத்தை நினச்சாதான் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, துர்காவுக்கு எல்லாமே சரி செய்ய முடியும்னு நினச்சிட்டு இருந்தப்ப அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் வந்து கிடச்சிருக்கு. என்னடா அது, நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே, இனிமேட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா அப்பன்னு பார்த்து துர்காவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே இருக்கிற அதிகாரியெல்லாம், மேடம் நாங்கள் சூர்யா இப்போ இருக்கார்ல அந்த இடத்துலேருந்து நின்று பேசிகிட்டு இருக்கோம், சொல்லுங்கள் சார் என்ன விஷயம்? நாங்கள் இதை மாதிரி டேட்டை வந்து சொல்லிட்டோம், அவர்கிட்ட நாங்கள் கேட்டப்ப அவர் தன் குடும்பத்தில் உங்களையும் உங்கள் பொண்ணையும் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு வாட்டி அரை மணி நேரம் பேசிட்டு போங்க, அதுதான் அவரோட ஆசைன்னு சொன்னார். நோங்கிற மாதிரி செமையாக கத்துறாங்க. உங்களை மனசு பரும் பாட்டை என்னால் புரிஞ்சுக்க முடியுது, ஆனால் வாங்க மேடம் இது உத்தரவு அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டுக்கு வரப்போ என்ன ஆச்சு, இவ்வளோ வீராப்பாக இருக்கிறவ சோகமாக வரா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி தேவி அம்மா ஃபோட்டோவுக்கு முன்னாடி நின்று கற்று கத்துன்னு கத்துறாங்க. அந்த இடத்துல என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது நடந்ததெல்லாம் சொன்னோன்னே என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, இப்படி எல்லாமா நடக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என் பொண்ணை என்கிட்டேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ என்னோடய மாப்பிள்ளையும் என்கிட்டேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா நாங்கள் என்னத்தை பண்ணுறதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம பார்வதியும் ஆசினியும், அப்பாடா இப்போதைக்கு நமக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து நீங்குது, பாட்டி ஆசைப்பட்ட மாதிரியே சூர்யா வந்து போயிட்டாருன்னா அடுத்தது ரெண்டு பேர் தான், அதுவும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி கேவலமாக தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல குட்டி தேவி கிட்ட நான் என்ன சொல்லி சமாதானம் பண்ணுறது, என்னால் எல்லாத்தையும் மாற்ற முடியும்னு நினச்சேன், ஆனால் என்னை சுற்றி எல்லாரும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, எப்போதும் அந்த காலத்துலலாம் உதவி கூப்பிட்டா உடனே வந்துடுவீங்களே அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிற, இல்லை நான் சின்ன வயசில் எனக்கு எல்லாமே தெரியும், அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஏதாவது பிரச்சனைனா சாமியே வந்து உதவிக்கு வந்து வரும், உனக்குமா மாறி சொல்கிற மாதிரியே இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த இடத்துல குட்டி தேவி கீழே இறங்கி வராங்க. குட்டி தேவிகிட்ட வந்து பேசுகிறாங்க, நம்ம இப்போ சூர்யா அப்பாவை பார்த்துட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல சூர்யா அப்பா அங்கே தான் இருக்காங்கன்னு, வாங்க போகலான்னு சொல்லிட்டு வரப்போ ஒரே ஒரு கண்டிஷன் தான், சூர்யா அப்பாவை கையோடு கூட்டிகிட்டு வந்துடணும். சரிம்மா போய் பாருங்கள், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம். அப்படி எல்லாரும் சொல்லக்கூடாது, சூர்யா அப்பாவை கூட்டிகிட்டு வரதா இருந்தால் தான் நான் வருவேன், இல்லாட்டி நான் வரவே மாட்டேங்கிற மாதிரி குட்டி தேவி அடம் பிடிக்கிறாங்க. சரிம்மா கண்டிப்பாக சூர்யா அப்பாவை கூட்டிகிட்டு வந்துடலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆஸ்னி வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஆஸ்னி வந்து காரில் கொண்டு போய் தேவியை உட்கார வைக்கிறாங்க. பார்வதி கிட்ட புலம்புறாங்க, நான் இந்த சின்ன பொண்ணுக்கிட்ட என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, அப்படி என்ன சொல்லி இவளை கூட்டிகிட்டு வர்றது, என்னால் எதையும் நிரூபிக்க முடியாமல் தோற்று போய் இங்கே நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா, நம்ம கையில் என்ன இருக்குது, நம்ம தேவி அம்மாவும் மாருதி அம்மன் கருப்பணசாமி இவங்க எல்லாரும் நிச்சயம் நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நம்ம நம்புவோம், அதான் நம்மளால் முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரின்னு சொல்லிட்டு சூர்யாவை பார்க்கறதுக்காக ஜாலி ஜாலி இப்போ சூர்யாவை பார்க்க போகிறேன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு கையோட சூர்யாவை கூட்டிகிட்டு வர போகிறேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. தேவி இவளை நான் என்னன்னு சொல்லி நிரூபிக்கிறதுன்னு தெரிலன்னு சொல்லி ஆசினியும் கூட வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க அந்த இடத்துக்குள்ளேயே போகாத அளவுக்கு தடுமாற்றமாக நம்ம துர்கா வந்து இங்கிட்டும் அங்கிட்டும் வந்து ஸ்லிப் ஆகுறாங்க. என்னம்மா ஆச்சு, பார்த்து பத்திரமா வாமா அப்படின்னு சொல்லும்போது, சூர்யா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உன் குடும்பம் வரப்போகுது, நீ எதுக்கும் கவலைப்படாத, தைரியமாக இருயா அப்படின்னு சொல்லும்போது, என் குடும்பத்தை நினச்சி தான் எனக்கு கவலை, என்ன நினச்சி எனக்கு கவலையே இல்லை, என் பொண்ணை எப்படி என் மனைவி வந்து சமாளிக்க போகிறான் தான் தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதியா, ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு கண்டிப்பாக திறக்கும், அது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து சூர்யாவோட குடும்பம், சரிங்க வந்துட்டிங்களா சந்தோஷம், நாங்கள் போய் சூர்யா கூட்டிகிட்டு வந்துடுறோம், நீங்கள் ஒரு இடத்துல வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் மாதிரி இருக்குது, மீட் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ டைம் கொடுத்துருக்காங்க, இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லும்போது குட்டி தேவி கேட்குறாங்க, எதுக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் டைம் கொடுப்பீங்களா, போகிறப்ப நான் எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து சொல்லிட்டு போகிறாங்க.
அந்த பொண்ணை நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லும்போது சூர்யா கிட்டே வந்து பேசுகிறாங்க. உன்னோட குடும்பம் எல்லாம் வந்துருச்சு, நீ போய் பாருப்பா, ஆனால் உன் பொண்ணுக்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லிடாத. நான் சொல்ல மாட்டேன் சார், என் பொண்ணை நல்லபடியாக என் மனைவி வந்து பார்த்துப்பா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து தேம்பி தேம்பி துர்காவையும் நான் குட்டி தேவியும் எப்படி பார்க்க போகிறேன்னு அழுதுகிட்டே இருக்காங்க. அழுவக்கூடாது, நம்ம தைரியமாக போய் சொல்லணும், தான் கேட்கணுன்னு இனிமேட்டு தேவி அம்மா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு சூர்யா அம்மாட்டுக்கும் அவங்கள பார்க்குறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டே வந்து போகிறாங்க. சரி, இனிமேட்டு நான் சிரிக்கிறத மட்டும்தான் தேவி வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு சிரிச்ச முகமாக போகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.